TRADER PETHU. இன்றைக்கி பொதுவாகவே நிறைய பிகினர்ஸ் வந்து எந்த ஒரு அடிப்படை புரிதலுமே இல்லாமல் ட்ரேடிங்குள்ளே வந்துட்டு நிறைய வந்து லாஸ் பண்ணிவிட்டு இது ட்ரேடிங் வந்து ஒரு கேம்லிங் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடிங்கை விட்டே போயிடுறாங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வர்றவங்க நிறைய காசு கொடுத்து பெரிய பெரிய ஆளுங்கிட்ட கிளாஸுக்கு போய் கற்றுக்கிட்டா தான் நிறைய கற்றுக்க முடியும். இல்லை இன்னும் சில பேர் இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறது, அதுலேயும் இன்னும் ஒரு சில பேர் வந்து நிறைய காசு கொடுத்து பெரிய பெரிய இண்டிகேட்டர்ஸ் வாங்குறது, நிறைய பேர்கிட்ட கால்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் நிறைய பேர் லாஸ் தான் நிறைய பேர் லாஸில் தான் போய் முடியுது. ஸோ ஒரு விஷயத்த பண்ணுறோம்னா அதை பற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் ஒரு விஷயத்தை எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரேடிங்கில் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணக்கூடாது. அதை பற்றி நம்ம ஒரு ட்ரேடிங்க்கு நம்மளுக்கு என்ன தேவை, ஒன்று பை பண்ணணுமா செல் பண்ணணுமா, அவ்வளோதான். அதை வந்து நம்மளாவே கற்றுக்க முடியுது, ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. இன்னும் சில பேர் வந்து யூடியூப்பில் ஒரு 10 நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு போய் ட்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் தப்பு தான். ஏன்னா இந்த ட்ரேடிங்கில் நீங்கள் கரெக்டாக என்ட்ரி பண்ணி எக்ஸிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃபையே மாற்றிடும். அப்படிப்பட்ட விஷயத்த ஒரு 10 நிமிஷம் கற்றுக்க முடியுமானா நோ சான்ஸ். இதுக்கு வந்து நிறைய டைம் அண்ட் எஃபர்ட் நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஹவர்ஸ் ஆஃப் ஹவர்ஸ் நீங்கள் வந்து சார்ட்டில் வந்து நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும். ஒரு சார்ட்டை வந்து எப்படி சார்ட் ரீடிங் பண்ணுறது, எந்த இடத்துல என்ட்ரி பண்ணணும், எந்த இடத்துல எக்ஸிட் பண்ணணும், அதுலேயும் அதில் ப்ராஃபிட்டாக போச்சுன்னா எங்கனக்குள்ளே போயிட்டு அந்த ப்ராஃபிட்டை க்ளோஸ் பண்ணணும். சப்போஸ் அது அகென்ஸ்டாக போச்சுன்னா எங்கன போய் அந்த ப்ராஃபிட்டை அந்த லாஸை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஒரு ட்ரேடிங்கோட முக்கியமான விஷயமே நீங்கள் எடுத்த ட்ரேடு லாஸில் போகுதுன்னா எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணிட்டு வெளியே வரீங்க, அதுதான் வந்து ட்ரேடிங்கில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பற்றி ஒவ்வொன்றா டீட்டெயிலாக நான் அடுத்தடுத்து ஒரு வீடியோவில் வந்து கொடுக்க பார்க்குறேன். இந்த வீடியோட கோர் கான்செப்ட் என்னென்னா support equal to buy, resistance equal to sell. அதாவது பை பண்ணணும்னா நம்ம சப்போர்ட்டில் தான் பை பண்ண போகிறோம், ரெசிஸ்டன்ஸில் தான் செல் பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம எந்த ஒரு இண்டிகேட்டர்ஸும் யூஸ் பண்ணுற போகிறது கிடையாது. அதே மாதிரி யாருக்கும் கால்ஸ் கொடுக்க போகிறதும் கிடையாது. இந்த சேனல் வந்து டெக்னிக்கல் பேஸ் பண்ணி நீங்களாவே ஒரு ட்ரேடு எப்படி எடுக்கலாம் அதை வந்து சொல்லித்தரதுக்காக மட்டும்தான். வேறு எந்த ஒரு இதுவும் நம்ம சேனல் வந்து எதிர்பார்க்க வேணாம். ஒரு சின்ன disclaimer, I am not SEBI registered advisor, for educational purpose only. Market வந்து எப்பயுமே ஒரு சப்போர்ட்டை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு மேலே போகுதுன்னா நம்ம கான்செப்ட் என்ன, support equal buy, resistance equal to sell. Buy பண்ணணும்னா சப்போர்ட்டுக்கு மார்க்கெட் எப்போ வருதோ அப்போ தான் பை பண்ணுவோம். நம்மளோட இடம் இதான் சப்போர்ட்டுனா இந்த இடத்துக்கு வந்தால் தான் பை பண்ணணும். பாதியிலேருந்தே திரும்புகிறோம் அப்படின்னா பை பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரேஞ்சிலேருந்து பிரேக் அவுட் ஆகுது, இங்கனக்குள்ளே மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகிடுச்சு, இங்கனக்குள்ளே என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே இங்கனக்குள்ளே கீழே ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு மேலே வந்துட்டு போகும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவன் கரெக்டாக மேலே போயிட்டு விக்கு மட்டும் மேலே போயிட்டு பாடி ஆஃப் the candle உள்ளே க்ளோஸ் வச்சுருவான். ஏன்னா அது வந்து ரெசிஸ்டன்ஸ் செல் ஆகக்கூடிய இடம், அங்கே போய் பை பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்னும் சில பேர் கீழே வந்துட்டு கீழே பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இங்கேனக்குள்ள வந்து என்ட்ரி எடுப்பாங்க. அதுவும் தவறு தான். ஏன்னா இது சப்போர்ட் பை ஆகி மேலே போகிற இடம், கீழே விக்கு மட்டும் போயிட்டு உள்ள பாடி ஆஃப் the பாடியை வந்து க்ளோஸ் வச்சுட்டு மேலே போயிடுவான். இப்படி நம்ம அது <clears throat> market கூடவே நம்ம போகிற மாதிரி இருக்கணும். அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. சப்போர்ட்டில் தான் பை பண்ணணும், செல் பண்ணால் ரெசிஸ்டன்ஸ் தான் செல் பண்ணணும். இந்த இடம் தெரியாது சப்போர்ட்டுன்னு மார்க்கெட் அகெயின்ஸ்ட் மறுபடியும் அதே இடத்துக்கு வர்றப்ப எப்படி ரியாக்ட் பண்ணி போயிருக்கு, எந்த மாதிரி சிக்னல்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம கவனித்தாலே நம்ம வந்து ட்ரேட் பண்ணிட்டு போயிடலாம். இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் தெரியணும். மார்க்கெட்டில் வந்து மொத்தம் வந்து ஒரு ரெண்டே விஷயந்தான் நடக்கும். ஒன்று மேலே போகும், இல்லை கீழே வரும். மேலே போகிறோன்னா அப்படியே மேலே போயிடுவானா, இந்த டிஸ்பிளேலாம் உடச்சிட்டு அப்படியே மேலே அப்படி போயிட மாட்டான். கீழே போகிறதுனா அப்படியே கீழே போயிட மாட்டான். அதுக்கு ஒரு ரிதம், அதாவது ரிதம்னே சொல்லலாம். மார்க்கெட் வந்து ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் மூவ் ஆகும். மேலே போகும், கீழே வரும், மேலே கீழே, ஒரு அப்பு ஒரு டவுன், ஒரு அப்பு டவுன், இது மேலே போகும். அதே மாதிரி கீழே வருதுன்னா அப்படியே கோடு ஓட்ட மாதிரி அப்படியே கீழே வந்துட மாட்டான். அதுக்கும் ஒரு ரிதம் இருக்குது. கீழே வருவான், மேலே போவான், ஆனால் ப்ரீவியஸ் ஹைக்கு போகாது, கீழே வந்துடுவான், இந்த இடத்த பிரேக் பண்ணிடுவான், மறுபடியும் மேலே போகும், கீழே மேலே கீழே, இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸாக தான் மூவ் ஆகும். இந்த மாதிரி தான் மூவ் ஆகும். இப்போ மேலே போயிட்டு இருக்கிற மார்க்கெட் அப்படியே கீழே விழுந்துருவானா? அதுவும் கிடையாது. இந்த இடத்துல நம்மளுக்கு அதுக்கான சிக்னல்ஸும் கொடுப்பான். இந்த இடத்த வந்து இந்த இடத்துல ஒரே இருக்கும், இது வந்து ஹை, இது வந்து லோ, இது வந்து ப்ரீவியஸ் லோ, இந்த இடம் இது வந்து ப்ரீவியஸ் ஹை, இது வந்து ப்ரீவியஸ் லோ, இது ஹை, இதுக்கான லோ வந்து இது. இந்த இடத்த தாண்டிட்டானா இது ஹை, இதுக்கான லோ வந்து இது. ஓகேவா? இது புரிஞ்சிடுச்சா? இன்னொரு டைம் கூட சொல்கிறேன். இது ஹை, இதுக்கான லோ வந்து இந்த இடம். அதுக்கு அடுத்து மேலே போயிட்டான் அப்படின்னா இதுதான் ஹை, இதுக்கான லோ வந்து இது. இந்த ஸ்ட்ரெச்சை தான் பார்க்கணும். இங்கே வந்துட்டு தானே மேலே போகிறான். இந்த சீக்வன்ஸ் இந்த ஸ்ட்ரெச்சில் இதோட ஹை இது, இதுக்கான லோ வந்து இது. மேலே போயிட்டானா இது ஹை, இதுக்கான லோ வந்து இது. அதுக்கு அடுத்து அப்படி அப்படியே மாற்றிக்கிட்டே போயிடணும். இது லோ, இது ஹை. இந்த எக்காரணத்தை கொண்டு அப் ட்ரெண்டில் இந்த ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? மார்க்கெட் வந்து இப்படி மேலே போய்கிட்டு இருக்குன்னா ஒரு இடத்துல கீழே வர ட்ரை பண்ணுவான். ஏன்னா கீழே பை பண்ணவங்க மேலே வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ண வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான சிக்னல்ஸ் வந்து கொடுப்பான். இந்த இடத்துலலாம் ப்ரீவியஸ் லோக்கு வந்து வரமாட்டான். ஒரு ரேஞ்சில் ப்ரீவியஸ் லோக்கே வந்துட்டு மறுபடியும் மேலே போவான்.
இந்த இடம் வரைக்குமே பை தான். நம்மளுக்கு இந்த லெவலை கட் பண்ணி புது ஹை வச்சிட்டான்ல, இந்த இடம் வரைக்குமே பை தான். இங்கேருந்து பை ஆகி மேலே போவான். மேலே போனால் அப்படியே போயிட்டானா பிரச்சனை கிடையாது. சப்போஸ் இந்த இடத்துலையே ரிஜெக்ட் ஆகுறானா, பையர்ஸ் வீக் ஆகிட்டாங்க, செல்லர்ஸ் நிறைய பேர் உள்ளே வராங்கன்னு அர்த்தம். அங்கேருந்து சினாரியோவை சேஞ்ச் பண்ணிடுவான். சாரி, அங்கேருந்து சினாரியோவை சேஞ்ச் பண்ணிடுவான். இங்கேருந்து வர்றவன் இந்த இடத்துல அப்போ பை பண்ண மாட்டான், ஏன்னா செல்லிங் ப்ரெஷர். அடுத்து ஹை வச்சுட்டு கீழே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இப்படி போகிறவன் மேலே போயிட்டு கீழே வந்தான்னா நீங்கள் பை பண்ணலாம். ஏன்னா பையர்ஸ் இருக்காங்க, இன்னும் பை பண்ணி மேலே கொண்டு போகிறதுக்கு ஆர்வம் இருக்குது. சப்போஸ் இந்த ஈக்குவல் லோலேயே ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே வந்தாலோ, இல்லைன்னா மார்க்கெட் இவ்வளோ தூரம் போயிட்டு மேலே போக முடியாமல் கீழே வந்தாலோ, பையர்ஸ் வீக்காக இருக்காங்க, செல்லர்ஸ் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல போயிட்டு மறுபடியும் நீங்கள் பையை ட்ரை பண்ணக்கூடாது. செல்லிங்கும் அதே தான். இந்த மாதிரி மார்க்கெட் வந்து கீழே போயிட்டு மேலே போக முடியாமல் கீழே வரும். இந்த இடத்த பிரேக் பண்ணிட்டானா ட்ரெண்டு நம்மளுக்கு சேஞ்ச் ஆக போகுதுன்னு அர்த்தம். மார்க்கெட் இப்படி கீழே போயிட்டான், இப்படி கீழே பிரேக் பண்ணிவிட்டு மேலே வருவான், அந்த இடத்துல பை பண்ணக்கூடாது. ஒரு லெவலில் வந்துட்டு அந்த இடத்த தாண்ட முடியாமல் அடுத்து இந்த லோவை வந்து பிரேக் பண்ணிடுவான். இந்த லோவை பிரேக் பண்ணிட்டு புது லோ வச்சுருவான். மறுபடியும் ஹைக்கு போவான். ப்ரீவியஸ் ஹைக்கு போக முடியாமல் பாதியிலே ரிஜெக்ட் ஆகி கீழே வருவான். மறுபடியும் இந்த லோவை கட் பண்ணிடுவான். ப்ரீவியஸ் ஹைக்கு போக முடியாமல் பாதியிலேருந்தே ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துடுவான். இதே தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டில். இதை பற்றி இதை வந்து நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், இதில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கான்செப்ட் வந்து ஃபாதர் ஆஃப் ட்ரேடிங்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த உலகத்தில் எந்த சார்ட்டுமே எடுத்துருக்காங்க, options, futures, forex, commodity, crypto, எந்த மார்க்கெட் வேணால் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் இந்த ஒரே விஷயம் தான் ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாலே நீங்கள் வந்து ஒரு சார்ட்டை வந்து எப்படி ரீட் பண்ணலாம், ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்டில் இருக்கா, எந்த ட்ரெண்டில் இருக்குது, எங்கனக்குள்ளே எந்த ட்ரேடு எடுக்கலாம் அப்படின்றத கணிக்க ஈஸியாக இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப பேசிக்கான கான்செப்ட்டு, ரொம்ப பவர்ஃபுல்லான கான்செப்ட்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மார்க்கெட் இங்கேருந்து வந்தவன் இங்கே ஒரு ஹை வச்சிட்டான், கீழே வர்றப்ப கீழே ப்ரீவியஸ் லோ இது, அந்த லோக்கு வர முடியாமல் மேலே போவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ தூரம் வர முடியும், இங்கனக்குள்ளே பை பண்ணவங்களாம் இப்போ இங்கனக்குள்ளே பை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் டிமாண்ட் இருக்குது. ஸோ டிமாண்ட் இருக்கிற இடம் மேலே போகும். மேலே போனவன் ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போயிட்டான்.
இதை வந்து ஹையர் ஹை லோயர் லோ சொல்லுவாங்க, நான் தமிழ்லேயே சொல்கிறேன் புரிகிற மாதிரி. அடுத்த ஹை வச்சிட்டான், வர்றப்ப கீழே வந்து லோக்கு வர முடியல. நியூ ஹை வச்சிட்டான், கீழே லோக்கு வர முடியல. புது ஹை கீழே வந்துட்டு ஈக்குவலாக வந்துட்டான். ஈக்குவலாக வந்துட்டாலே என்ன அர்த்தம்? இந்த இடம் வரைக்குமே பை தான். பை பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. இந்த இடம் வரைக்கும் பை. அது இங்கே வந்தாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி. சப்போஸ் இங்கேயே வரானா இதுவும் பை தான். ஸோ இந்த இடம் வர வரைக்கும் பை தான். பை பண்ணிவிட்டு மேலே போயிட்டு புது கை வச்சுட்டு மறுபடியும் இதே இடத்துக்கு வந்தானா நீங்கள் தாராளமாக பை பண்ணலாம். சப்போஸ் இல்லாமல் இப்படி வந்துட்டான்னு வைங்களேன், பையர்ஸால் இவ்வளோ தூரம் கூட கொண்டு போக முடியல, செல்லர்ஸ் உள்ள வந்துட்டாங்க. ஸோ இங்கேருந்தே கீழே போக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு என்ன சிக்னலு? இந்த ப்ரீவியஸ் லோவுக்கு வந்துட்டாலே பையர்ஸ் கொஞ்சம் வீக் ஆகுறாங்கன்னு அர்த்தம். அதுக்காக அப்படியே உடச்சிட்டு கீழே போயிடலாம் கிடையாது. இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு சின்ன ரிஜெக்ஷனாவது இருக்கும். கீழே தான் போக போகிறான்னா இங்கேருந்து போயிட்டு மேலே ஹைக்கு போக முடியாமல் கீழே ரிஜெக்ட் ஆயிடுவான். இல்லை மேலே போயிட்டு ரிஜெக்ட் ஆன மேலே ஈக்குவல் லோ அப்படின்னு ரிஜெக்ட் ஆனாலும் இதே சினாரியோ தான், இந்த இடத்த பிரேக் பண்ணிடுவான். இதை நிறைய பேர் டபுள் டாப்பு ஈக்குவல் ஹை அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் கான்செப்ட் வந்து இதுதான். மேலே போக முடியாமல் அந்த ப்ரீவியஸ் ஹையிலே ரிஜெக்ட் ஆகிட்டானா மார்க்கெட் பையர்ஸ் வந்து வீக்காக இருக்காங்க, செல்லர்ஸ் டாமினேட் பண்ணி உள்ள மார்க்கெட்டை கீழே போக ட்ரை பண்ணுறாங்க, அதான் அர்த்தம். இதில் என்ன நடக்கும்? இப்போ செல் மார்க்கெட் ஆரம்பிச்சு நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ப்ரீவியஸ் லோவை வந்து பிரேக் பண்ணிவிட்டு புது லோ வைப்பான். இதுதான் லோ, இதுக்கு முன்னாடி இந்த லோலாம் இருக்குது. புது லோ வந்து வைப்பான். புது லோ வச்சுட்டு மேலே போகிறப்ப ப்ரீவியஸ் ஹைக்கு போக மாட்டான். ப்ரீவியஸ் ஹைக்கு போக முடியாமல் கீழே வந்தவன் இந்த லோவை ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிவிட்டு புது லோ வைப்பான். மறுபடியும் மேலே போகிறப்ப ப்ரீவியஸ் ஹைக்கு போக முடியாது. மறுபடியும் கீழே வர்றப்ப இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிடுவான். கட் பண்ணிட்டு மேலே வர்றப்ப மேலே போக முடியாது. இதே தான் மார்க்கெட்டில் அப் ட்ரெண்ட்லேயும் இதே தான் நடக்கும், டவுன் ட்ரெண்ட்லேயும் இதே தான் நடக்கும். அதே மாதிரி இந்த மேலே போயிட்டு இந்த கீழே வர்ற இந்த ஸ்ட்ரெச் இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரெச்சில் என்ன நடக்கும்? இப்போ இந்த ஓவராலாக பார்த்தா இது அப் ட்ரெண்டு, இந்த இடம் டவுன் ட்ரெண்டு, அப்படி தானே பார்த்தோம். இந்த சினாரியோவில் இங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது அப் ட்ரெண்டு, இந்த இடத்துல சின்னதாக இதுவும் வந்து இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டு தான். பட் ஆனால் நம்ம இதை கேப்சர் பண்ணணுமானா கேப்சர் கிடையாது. ட்ரெண்ட் is your friend. எப்பவுமே ட்ரெண்டு கூட தான் போய் போக பார்க்கணும். இங்கனக்குள்ளே பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா பை தான் பண்ணணும் அப் ட்ரெண்டில். செல் ட்ரெண்டில் இங்கனக்குள்ளே ஏதாவது செல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா செல் பண்ண தான் பார்க்கணும். இந்த இடம் எப்படி நடக்குன்னு பார்க்கலாமா? இந்த இடமும் அப்படியே கோடு ஓட்ட மாதிரிலாம் கீழே வந்துட மாட்டான். அதே மாதிரி தான் மேலே போவான், கீழே வருவான். அந்த ஹை லோவை வந்து பிரேக் பண்ணிவிட்டு மேலே போக முடியாமல் கீழே வருவான், இந்த லோவை பிரேக் பண்ணுவான். ஒரு இடத்துல மேலே போக முடியாமல் இந்த மாதிரி ஈக்குவல் லோ பண்ணிட்டு தான் இந்த இங்கனக்குள்ளேயே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி இந்த ஹை இங்கே இருக்கும், புது ஹை வந்து வைப்பான். மறுபடியும் கீழே வர்றப்ப இந்த மாதிரி தான் கீழே வரும், புது ஹை வந்து வைப்பான்.
கீழே வந்து வரமாட்டான். இந்த மாதிரியே தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம கவனித்து பார்த்தோம்னா நம்ம எந்த ஒரு கிளாஸுக்கும் போக தேவையில்ல, வீணாக வந்து பணத்தை விரயம் பண்ண தேவையில்ல. ஈஸியாக வந்து இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ரெண்டு லெவலை மட்டுமே வச்சு ஈஸியாக இந்த ட்ரேடிங்கை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை வச்சு நம்ம ட்ரேடாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ரியல் டைம் எக்ஸாம்பிளாக காமிக்கிறேன். இது வந்து NIFTY சார்ட்டு. இது ப்ரீவியஸாக இந்த இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ப்ரீவியஸாக என்ன நடந்திருக்குன்னா ஒரு சின்ன இதை சொல்லிடுறேன். மேலே போக முடியாமல் புது லோ வச்சுருக்கான், மேலே போக முடியல. இந்த இடம் வரைக்குமே செல்லு தான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த செல்லு இங்கேருந்து வந்துட்டு இப்படி போனால் போயிடும்னு சொல்லியிருக்கேன். பட் ஆனால் அது என்ன நடக்கும், இந்த இடத்த தாண்டி ஒரு க்ளோஸ் வைக்கணும். கேண்டில் ஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் க்ளோஸ் தான் மெயினு. அந்த விக்கு மேலே போயிட்டு வரதெல்லாம் கணக்கு கிடையாது, ஓகேங்களா? இந்த இடம் வரைக்குமே செல்லு தான் செல்லாயிருக்கான். மறுபடியும் இங்கே மேலே போயிட்டு இங்கே ட்ரை பண்ணியிருக்கான். பட் ஆனால் மேலே போக முடியல, கீழே வந்துட்டான். ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணி புது லோ வச்சாச்சு. சாரி, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணி புது லோ வந்து வச்சாச்சு. மறுபடியும் மேலே போனவன் என்ன செய்யணும், மேலே போனவன் புது லோ வந்து வைக்கணும். ஆனால் புது லோ வைக்காமல் ஈக்குவல் லோலே ரிஜெக்ட் ஆயிடுச்சு, ஈக்குவல் லோலே சப்போர்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம், ட்ரெண்டு சேஞ்ச் ஆக போகுதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு என்ன சினாரியோ, இங்கனக்குள்ளே ட்ரெண்டு இங்கனக்குள்ளே பை ஆக ஆரம்பிச்சிட்டான்னா ஒரே ஒரு இதுதான் இருக்கும் நம்மளுக்கு, இந்த இடத்த கட் பண்ணி மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். க்ளோஸ் வச்சிட்டான்னா அடுத்தடுத்து ஹை பண்ணிவிட்டு போயிடுவான். கீழே வர்றப்ப ப்ரீவியஸ் லோவுக்கு வந்து வரமாட்டான். அதுதான் நம்ம வந்து பார்த்த சினாரியோ. மேலே ஒரு ஹை வச்சிட்டான், இந்த இடத்தையும் கட் பண்ணி புது ஹையே வச்சிட்டான். இங்கே உள்ள இது ஹையே, அதுக்கு அடுத்த ஹை இது. கீழே வர்றப்ப இதுதான் லோ நம்மளுக்கு. இங்கே வரைக்கும் வந்து இவ்வளோ தூரம் தான் வந்துட்டு மறுபடியும் மேலே போயிட்டான். ஏன்னா பையிங் ப்ரெஷர், ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன லோ வச்சுட்டு மேலே போயிட்டான். இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் இந்த கான்செப்ட் கொஞ்சம் முக்கியமானது. இந்த இடத்த நல்லா பாருங்கள். இப்போ புல்லிஷாக போனதில் இவ்வளோ தூரம் மார்க்கெட் மேலே போயிருக்கா, சின்னதாக கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு. இந்த புல்லிஷாக போகிறதுல, அதாவது புல்லிஷாவோ பேரிஷாவோ போகிறதுல இந்த ஆப்போசிட் கலர் கேண்டில் வந்துச்சுன்னா இது ஒரு நல்ல சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். எப்படி வந்து அந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்கான் பார்த்தீங்களா? எவ்வளோ தூரம் பீரிஷாக வந்தால் அப்படியே அந்த பீரிஷ்னஸ் குறைஞ்சி அந்த இடத்துல சப்போர்ட்டாக மாறுது பார்த்தீங்களா? இதெல்லாம் அடுத்தடுத்து நான் கவனிக்க வந்து சொல்லித்தரேன். இப்போதைக்கு இந்த சீக்வன்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கற்றுக்கலாம். இங்கே கை வச்சிட்டான், அடுத்த கை இங்கே இருக்குது. ஒரு நிமிஷம்.
அடுத்த ஹை இங்கே இருக்குது. லோ வந்து ப்ரீவியஸ் லோ இது, அடுத்த லோ இங்கே இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கேன், இங்கேருந்து இங்கே வரைக்கும் வரலாம், வந்தால் கூட பை தான் சொல்லியிருக்கேன். பை ஆனால் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம், பையர்ஸ் வீக் ஆகுறாங்க, செல்லர்ஸ் உள்ளே டாமினேட் பண்ணி உள்ளே வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரியே இங்கே வரைக்கும் வந்தால் பையாகி தான் மேலே போயிருக்கான். பட் ஆனால் மேலே போயிட்டு சேம் இடத்துல ரிஜெக்ட் ஆகிட்டான், அதனால கீழே வந்து பிரேக் பண்ணிட்டான். பையர்ஸ் வீக்கு, இங்கே செல்லர்ஸ் டாமினேட் பண்ணி மார்க்கெட்டை கீழே போக ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி கீழே வந்தவன் அதே மாதிரி கீழே வந்தவன் இங்கே ஒரு புல் பேக், இங்கே ஒரு புல் பேக், மேலே வந்தவன் இப்படி ஒரு புல் பேக் பண்ணிக்கிட்டு புது புது லோ, ப்ரீவியஸ் லோவெல்லாம் கட் பண்ணிவிட்டு புதுசு புதுசாக லோ வச்சுட்டே வந்தான். ஒரு கட்டத்தில் அந்த லோவையே பிரேக் பண்ணுற மாதிரி காமிச்சான். பட் ஆனால் அந்த லோ ஃபெயில் ஆகிட்டு இந்த இடம் ஃபெயில் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இந்த இடம் வரைக்கே கணக்கு தான். ஏன்னா ஒரு ட்ரெண்ட் ஆகுதுன்னா அதோட ஃபஸ்ட்டு புல் பேக்கை கட் பண்ணணும் எப்பவுமே. இந்த இடம் வந்துட்டு இந்த இடத்த கட் பண்ணணும். அதுதான் அந்த டவுன் ட்ரெண்ட் வந்து ஆரம்பித்த இடம். அந்த இடத்த கட் பண்ணிடுச்சுன்னா ட்ரெண்டு சேஞ்ச் ஆயிரும். இந்த இடம் வரைக்குமே செல்லு தான். பட் ஆனால் நம்ம இங்கனக்குள்ளேயே செல் ட்ரை பண்ணால் பண்ணலாம். அதுக்கான சிக்னல்ஸ் இருந்து ட்ரை பண்ணணும். நான் அந்த சிக்னல்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். அடுத்து இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிட்டான். ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிட்டான். மேலே அடுத்து போகிறப்ப மேலே போக முடியல, புது லோ வந்து வச்சிட்டான். மறுபடியும் மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான், மேலே போக முடியல, கீழே வந்து வந்துட்டான். ஓ சாரி, ஒரு நிமிஷம். கீழே வந்தவன் புது லோ வச்சுட்டான். மறுபடியும் மேலே போகிறப்ப மேலே போக முடியல, மறுபடியும் புது லோ. இந்த லோக்கு இந்த லோக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் தெரியுது. இங்கேருந்து பையாகி போனவன் நம்மளுக்கு பஸ் ட்ரெண்டு மாறப்போகுதுன்னா என்ன செய்யணும்? இந்த இடத்த கட் பண்ணி க்ளோஸ் வைக்கிறோம். எக்காரணத்தை கொண்டு இதுக்கு கீழே போகக்கூடாது, போய் புதுல வைக்கக்கூடாது. மேலே போயிட்டு கீழே வந்தவன் ஒரு சின்ன புல் பேக் இவ்வளோ தூரம் தான் வந்தான். மேலே போயிட்டு அதே இடத்துல தான் ரிஜெக்ட் ஆனான். இந்த இடத்துல செல் பண்ணனாலும் தாராளமாக செல் பண்ணலாம். மறுபடியும் கீழே போக முடியாமல் மேலே வந்தான்னா விட்டுறணும். மார்க்கெட் செல்லர்ஸ் கையிலேருந்து பையர்ஸ் கைக்கு போயிடுச்சு. இங்கேருந்து சின்னதாக புல் பேக் வந்தவன் புது கை வச்சிட்டான், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்? சின்னதாக புல் பேக் வந்துட்டு மேலே போவான், புது கை வச்சுக்கிட்டு போவான். கீழே வர்றப்ப ப்ரீவியஸ் லோக்கு வந்து வரமாட்டான். ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னா, இந்த இடத்துல 5 மினிட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டான் ஃபுல்லாக. ஏன்னா அந்த டோட்டல் மார்க்கெட்டுமே டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட்டு. ஒரு இடத்துல அந்த ஃபஸ்ட்டு புல் பேக் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து எப்பவுமே லெஃப்ட் கார்னர் வந்து பார்த்துக்கிட்டே வரணும். இந்த மொத்த ட்ரெண்டில் அந்த ஃபஸ்ட்டு புல் பேக் எப்போ கட் பண்ணுதோ அப்போ தான் ட்ரெண்டு மாறும். அது வரைக்கும் இதெல்லாம் வர்றது வந்து இந்த டவுன் இவ்வளோ தூரம் டவுன் ஆச்சு இல்லையா, அதுக்கான புல் பேக் மட்டும்தான். மார்க்கெட் இன்னும் கீழே போக தான் சான்ஸ் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ப்ரீவியஸ் ஹையே சேலஞ்ச் பண்ணிட்டானா பையர்ஸ் வீக்காக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு நிமிஷம். ப்ரீவியஸ் ஹையே சேலஞ்சு பண்ணிட்டானா பையர்ஸ் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சாங்க. அதாவது இவ்வளோ பெரிய ஸ்ட்ரெச்சில் மார்க்கெட் கீழே போயிருக்காது இல்லையா, ஒரு இடத்துல மேலே வரும். மேலே வந்துட்டு கீழே போகிறப்ப இந்த லோவை கட் பண்ணி கீழே போய் வைக்கணும். சப்போஸ் இதே இடத்துலையே சப்போர்ட் எடுத்துட்டானா மேலே வந்துட்டு நம்மளுக்கு ஒரே ஒரு தான், இதை தாண்டி ஒரு க்ளோஸ் வச்சுட்டானா மொத்த மார்க்கெட்டும் ரிவர்சல் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா 1 ஹவரில் மாறுறப்ப டே டைம் ஃப்ரேம்லேயும் மாறிடும். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல காமிச்ச மாதிரி தான், இந்த இடத்த கட் பண்ணி மேலே போய் க்ளோஸ் வச்சுட்டு மேலே போனான்னா அதே சினாரியோ இங்கே நடக்கணும். இப்போ இதை 5 மினிட்ஸில் போய் பார்க்கலாம். சாரி, ஓ சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா? ஓகே, நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம்.